Suriya பொறுத்த வரைக்கும் கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் ரெட்ரோ படத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாரு. படத்தை மே 1ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போதைக்கு ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் சூர்யா 45 படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதை முடிச்சதுக்கு அப்புறமா வெற்றிமாறன் டைரக்ஷனில் வாடிவாசல் படத்தில் நடிக்க போகிறாரு. இப்போ புதுசாக வந்திருக்க அப்டேட் என்னன்னா, மலையாளத்தில் ரிலீஸ் ஆன கோதா, மின்னல் முரளி இந்த படங்கள்லாம் எடுத்தவர் தான் Basil Joseph. படங்களை டைரக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நல்ல நல்ல கதைகளை சூஸ் பண்ணி ஒரு நல்ல ஆக்டராகவும் தன்னை காமிச்சுக்கிட்டு இருக்காரு. Basil Joseph தான் சூர்யாவோட அடுத்த படத்தை, அதாவது வாடிவாசல் படத்துக்கு அப்புறமா சூர்யாவோட சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாரு அப்படிங்கறத நியூஸ் மீடியால அப்டேட் பண்ணியிருக்காங்க. பேச்சுவார்த்தை தான் போய்கிட்டு இருக்கு, ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டு அப்படிங்கறத அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஸோ இந்த காம்போல படம் கன்ஃபார்ம் ஆகுமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போக சோசியல் மீடியால அமல் நீரத் டைரக்ஷன்ல ஒரு படம், வெங்கி அட்லூரி டைரக்ஷன்ல ஒரு படம் அப்படின்னு அன்அஃபிஷியல் அப்டேட் வந்திருந்தது. அதுவும் சூர்யா 45 படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ரெண்டு பேர் டைரக்ஷன்ல யாராவது ஒருத்தர் கூட நடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருந்தது. யாரு கன்ஃபார்ம் ஆக போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.